Bigg Boss season eight தமிழ்ல அதிரடி நிறைய மாற்றங்கள் கிரியேட்டிவ் டீம்ல நடந்திருக்கு. யோ வெளியே போப்பா, ஒரு கண்டென்ட்டும் பண்ண தெரியல, இதுல வேற உன்னை கிரியேட்டிவ் டீம்ல வச்சிருக்கணுமான்ற மாதிரி பல பேரை தூக்கி அடிச்சிருக்காங்க டீம்ல இருந்து அப்படின்ற மாதிரி பல தகவல்கள் சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. அதோட உண்மைத்தன்மை எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் மக்கள் மத்தியில் என்ன நிலைமையில இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். மக்கள் மத்தியில இந்த season boring season, worst season, waste season அப்படின்ற பேர் தான் மக்கள் மத்தியில நிலவிட்டு இருக்கு அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. ஏன் அப்படி மக்கள் மத்தியில போய் கனெக்ட் ஆகல அப்படின்றத எடுத்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ஸ் கனெக்ட் ஆகணும். கண்டஸ்டன்ஸ் கனெக்ட் ஆனா மட்டுமே மக்கள் கூட கனெக்ட் ஆக முடியும். இந்த சீசன்ல இருக்கிற கண்டஸ்டன்ஸ் பெருசா மக்கள் கூட கனெக்ட் ஆகல, அதுதான் யதார்த்தமான பாயிண்ட். பல சீசனா எடுத்து பார்த்தீங்கன்னா, எதனா இந்த பிளேயருக்காக நான் பாக்குறேன், இவங்களுக்காக பாக்குறேன்ற மாதிரி ஒவ்வொரு பிளேயர்ல ஒரு சில விஷயங்கள்ல எமோஷனலா கனெக்ட் ஆயிருப்போம். அது நம்ம ஃபேமிலி மெம்பர் மாதிரி இருக்காங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். அந்த மாதிரி இந்த ஃபீல் வந்து எந்த கண்டஸ்டன்ஸ்க்குமே மக்கள் மத்தியில கிடைக்கல. அது மட்டும் இல்லாம அவங்களோட கேம் பிளேவும் இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை அப்படின்றதுதான் பேசிக் பாயிண்ட். ஏன்னா ஒரு கேம்னா ரியலா இருக்கணும், ரியலிஸ்டிக்கா இருக்கணும். இங்க எல்லாமே ஃபேக்கா இருந்தா எப்படி? முகமூடி எல்லாருமே இங்க நடிச்சிட்டு இருக்காங்க, முகமூடி போட்டிருக்காங்க. அந்த முகமூடி பின்னாடி இருந்து முழுக்க முழுக்க நடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. ஸோ ரியலா தான் மக்களுக்கு பிடிக்கும், அந்த ஃபேக்கை பிடிக்காது. ஏன் எல்லாத்துலயும் ஃபேக்கா இருக்கு, கண்டென்ட்ல ஃபேக்கு, ஃபைட்ல ஃபேக்கு, முழுக்க முழுக்க ஃபேக் இருந்தா மக்கள் எப்படி அதை ஷோவை ரசிச்சு பார்ப்பாங்க? ஃபேக்னஸ் இல்லாம இருந்தா தான் ரசிச்சு பார்ப்பாங்க. இதுல முழுக்க முழுக்க ஃபேக்கா இருக்கிறதே பெரிய பெரிய தப்பா போயிடுச்சு ஒண்ணு. அதை தவிர்த்து இந்த வீக்கெண்டோட டிஆர்பி, வீக் டேஸோட டிஆர்பி படு மொட்டமா இருக்கு. ஓவரால் இந்த கடந்த ஏழு சீசனை கம்பேர் பண்ணும்போது மட்டமான டிஆர்பி வாங்கின சீசன் எதுனா இந்த சீசன் எயிட் தான். ஓகே, அந்த அளவுக்கு மொக்கையா போயிட்டு இருக்குன்றது டிஆர்பி வைஸும் அடி வாங்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, இதுல விஜய் சேதுபதி வந்து தூக்கி நிறுத்துவான்னா அவரும் மேல சறுக்கிட்டே போவோன்ற மாதிரி கீழே போவோமா அப்படின்ற மாதிரி அவரை வந்து அரு அரு அருன்னு ஒரே டாபிக் எடுத்துக்கிறாரு. வீக்கெண்ட் ஃபுல்லா அதை அரு அருன்னு அறுக்கிறாரு. பாக்குற மக்களுக்கும் எப்ப அந்த அருவையை பார்க்காமே இருக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி மக்களும் நினைச்சிடுறாங்க. ஒரு காலத்துல கமல் சார் வரும்போது என்ன பேசுவார் ஏது பேசுவாருன்ற மாதிரி மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவரு என்ன சொல்ல போறாருன்னு காத்திருப்பே இருக்கும், ஒரு துடிப்பு இருக்கும். ஆனா இங்க அப்படியா இருக்கு, எப்ப இந்த எபிசோடு முடியும், இதை பார்க்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு தான் நம்ம தள்ளப்படுறோம். ஸோ அந்த ரீதியில பார்க்கும்போது கம்ப்ளீட்டா வந்து சேனலோட தரப்புலையும் மக்கள் மத்தியிலையும் ஒரு இம்பார்ட்டன்ஸே இந்த பிக் பாஸ்க்கு இல்லைன்றது சேனல் உணர்ந்துட்டாங்க. உணர்ந்துட்டு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம திக்கு காடிட்டு இருக்காங்க அப்படின்றதா. டிஆர்பி மட்டத்துக்கு ஒண்ணு கீழே போயிருக்கான், ஒஸ்ட் டிஆர்பி. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா கிரியேட்டிவ் டீம்ல ஒரு சேஞ்ச் பண்ணிருக்காங்களாம். கிரியேட்டிவ் டீம் சேஞ்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இருந்த ரூபினா செபஸ்டியன் அப்படின்ற ஒரு லேடியை தூக்கிட்டு இன்னொரு லேடியை போட்டிருக்காங்க, அன்புக்கரசி அழகேசன் அப்படின்ற மெம்பரை போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் கண்டென்ட்டை பாருங்களா டேய், வேற லெவல் பண்ண போறாங்கடா அப்படின்ற மாதிரி வெளியே சோசியல் மீடியால நியூஸ் பரவிட்டு இருக்கு. இது உண்மையா தெரியல, பொய்யா தெரியல. ஆல்மோஸ்ட் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த டிஆர்பி லோ இது எல்லாமே கம்மி தான். அதனால அவங்க கண்டிப்பா மேக்கர்ஸ் தரப்புல அதை எடுத்துட்டு போகணும் தான் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அதுல அவங்க மாத்திருக்காங்க. சரி, அன்புக்கரசி அழகேசன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீசன் செவன் இருக்குல்ல, சீசன் சிக்ஸ் சீசன் செவன் அவங்க தான் அந்த ஷோ நடத்தின மெம்பரா. சீசன் செவன் பயங்கரமான டிஆர்பி வாங்கின சீசன். என்னதான் மக்களுக்கு பிடிக்காம இருந்தாலுமே பயங்கரமான டிஆர்பி ரேட்டிங் கிடைச்ச சீசன்னா அது சீசன் செவன். ஹாட் ஸ்டார்ல ஹாட் ஸ்டார்ல ஓ டிவியில இல்ல, ஹாட் ஸ்டார்ல தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ அந்த கேட்டகரியில அவங்க மாத்திருக்காங்க. சரி, என்ன மாற்றம் வரப்போகுது இந்த வாட்டியும்? அவங்க அதே மாதிரி தான் இவங்க பண்ணாங்க. என்ன டிஃபரன்ஸ்? போன சீசன்லயும் டாஸ்க் இல்லை, இந்த சீசன்லயும் டாஸ்க் இல்லை. அதுதான் பாயிண்ட். நீங்க போன சீசன் எடுத்து பாருங்க, என்ன டாஸ்க் கொடுத்தாங்க? பாலை வச்சு சீசன் ஓட்டு போட்டாங்க. பெரிய டாஸ்க் எதுவுமே கிடையாது. எல்லாமே சண்டை போடுற டாஸ்கா தான் உருவாக்குனாங்களே தவிர்த்து மற்றபடி இந்த பிசிக்கல் டாஸ்க்கு இது எதுவுமே கிடையாது. அப்ப அந்த பருத்தி முட்டை குடோன்லேயே இருந்துக்கலாமே. அதுக்கு ரூபினா மேடமா இருந்தா என்ன, அன்பு கரசியா இருந்தாலும் ரெண்டும் ஒரே கிணத்துல விழுந்த மட்டைகள் தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஓகே, ஏன்னா இதுலயும் அப்படித்தானே டாஸ்கே இல்லாம போயிட்டு இருக்கு. இவங்க வந்து என்னென்னலாம் பண்ண போறாங்கன்னா, அந்த ஷோவோட ஃபார்மேட்டை ஃபைனலைஸ் பண்ண போறாங்களா, கண்டென்ட் எபிசோட எடிட்டை ஃபைனலைஸ் பண்ணி அந்த ஹாட் ஸ்டார் வர்றது, டிவியில டெலிகாஸ்ட் எழுதுறது எல்லாமே ஃபைனலைஸ், டாஸ்க் முத கொண்டு இவங்க தான் ஃபைனலைஸ் பண்ண போறாங்களாம். அப்பதான் பல கேள்விகள் நிலவிட்டு இருக்கு. ஓ, அப்ப ஸ்மால் பாஸ் பிக் பாஸ் மாதிரி திரும்ப மாற போதா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸ்மால் பாஸ் பிக் பாஸா இருந்தா கூட நல்லா இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு. இந்த இந்த கான்செப்ட் பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸுக்கு இந்த பக்கம் என் வீடு, இந்த பக்கம் உன் வீடு, ஸ்மால் பாஸ் பிக் பாஸ்ன்ற மாதிரி ஆண்கள் பெண்கள் மிக்ஸ் பண்ணி போட்டா கூட it will be make some sense நான் நினைக்கிறேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அதுவே பரவாயில்ல. என்னன்னா சீசன் எயிட்டுக்கு சீசன் செவனே எவ்வளவு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி மக்களே ஃபீல் பண்ணற அளவுக்கு இருந்துச்சு. அதுவே ஒஸ்ட் சீசன் தான் பேர் வாங்குச்சு. அதுக்கு இதுக்கு அதுவே பெட்டர் அப்படின்ற நேம். ஆனா அதுல வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட், கண்டஸ்டன்ஸ் எல்லாரோட பார்ட்டிசிபேஷனும் இன்வால்மெண்ட்டும் அதிகமா இருந்துச்சு. ஆனா இந்த சீசன்ல அப்படி இல்லை, ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இருக்கிறதால இவங்க தான் இருக்க போறாங்க அப்படின்றதுதான் பாயிண்ட். ஸோ இதுல பெரிய மாற்றங்கள்லாம் நடக்காது. என்ன மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, இந்த கோர்ட்டு டாஸ்க்கு வாய் வாய் மூலியமா ட்ரிகர் பண்றது, வாயை வச்சு சண்டை போட வைக்கிற நிறைய டாஸ்க் பண்ணுவாங்க. அதுல போன சீசன் மெயினான எலிமெண்ட்னா அந்த குரு இது டிவியில பேசின வார்த்தைகள்லாம் போட்டு அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து ஒரு சண்டையை மூட்டி விட்டதா இருக்கட்டும், கோர்ட்ல கேஸ் போட்டு கோர்ட்டை செஞ்சு விட்டதா இருக்கட்டும், இந்த மாதிரி சம்பவங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. இவங்க வர்றதால வாய் சண்டைக்கு முயற்சி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர்த்து பிசிக்கல் டாஸ்க் அதிகமா வரப்போறது இல்லை அப்படின்றத நான் பாக்குறேன். அப்படி வாய் சண்டைகள்லாம் வந்தா இவங்க கண்டஸ்டன்ஸ் அப்படியே கிழிச்சிட்டு தான் வருவாங்க, பார்ப்பாங்கல்ல. ஏன்னா அந்த மாதிரி தான் ரியல் ஆர் ஃபேக்கு ரியாக்ட் பண்ணல, அப்புறம் பட்ட பேருக்கு ரியாக்ட் பண்ணல, ஏ நீ நடிக்கிறடான்னா நான் ரியாக்ட் பண்ணல, இது எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணியிருந்தா என்னத்துக்கு தான் ரியாக்ட் பண்ணுவானுங்க அவனுங்க அப்படின்றதா கேட்க தோணுது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.